நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எலெக்ஷன் ஃபீவர் பகுதியில் பீகார் தேர்தல் கள நிலவரம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் இந்த நிமிஷம் வரைக்குமான விஷயங்களை தான் நம்ம பேச போகிறோம். அந்த அளவுக்கு நம்ம வந்து இல்லைன்னா கூட பீகார் தேர்தல் நமக்கு ஒரு முன்னோட்டம், ஒரு முக்கியமான தேர்தல் அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? ஏன்னா அங்கே எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு வரக்கூடிய முதல் தேர்தல். இப்போ ரீசன்ட்லி எஸ்ஐஆர் ஃபார்ம் பண்ண, ஏற்கனவே முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க, அது வேற. இப்போ ரீசண்டாக நடைபெற்ற எஸ்ஐஆர் நிகழ்வுக்கு பிறகான முதல் தேர்தல். இன்னொன்று இந்தியா கூட்டணி வெஸ் என்டிஏ கூட்டணிக்கான ஒரு டஃப் ஃபைட் இருக்கக்கூடிய தேர்தல். ராகுல் காந்தி ஓட்சோர் நடத்தின போது பார்த்துருப்பீங்க, நம்மளே பலமுறை பேசினோம், மக்கள் வெள்ளத்துல நீந்தி போனாரு. பீகார் மக்கள் ராகுல் காந்திக்கு அந்த ஓட்சோர் அதுல யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். யார் மீது ராகுல் காந்தி குற்றச்சாட்டை வச்சு அந்த ஓட்சோர் நடத்தினாருன்னு தெரியும். அப்படிப்பட்ட அந்த ஓட்சோருக்கு பீகார் மக்கள் அவ்வளவு பெரிய வரவேற்பை கொடுத்தது எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க மேல ஒரு மிகப்பெரும் ஒரு அச்சத்தை கிரியேட் பண்ண ஒரு நிகழ்வு. ஸோ இதெல்லாம் நடந்த பிறகு மிகுந்த எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கக்கூடிய ஒரு தேர்தலாக பீகார் தேர்தல் இப்போதைக்கு இருக்கு. ஆனா அங்க கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். முதல்ல வீடியோக்குள்ள போகலாம். பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வெஸ் என்டிஏ கூட்டணி தானே அப்படின்னா நம்ம பரபரப்பா பார்த்துட்டு இருக்கும்போது அங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு, ஒரு மிகுந்த ஒரு என்ன சொல்றது இழுபறி, கலைபுரம் இதெல்லாம் அங்கேயே நடக்குது அப்படிங்கிறதான் ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்தியா கூட்டணி கட்சியினருக்கு. அதுவும் அதே சார்பில் ராகுல் காந்தி அவர்களை யாரெல்லாம் வந்து வரவேற்றாங்களோ, யாரெல்லாம் கொண்டாடுறாங்களோ, யாரெல்லாம் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்காங்களோ, யாரெல்லாம் மாற்றத்தை வேணும் அப்படின்னு பாக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கு. Rahul Gandhi vs Tejashwi Yadav அப்படிங்கிற ஒரு போட்டி அங்க நடந்துகிட்டு இருக்கு இந்தியா கூட்டணிக்குள்ளேயே அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகார் ஜார்க்கண்ட்ல பழங்குடி மக்களிடையே பெரும் ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய JMM அப்படிங்கிற அந்த கட்சியினுடைய தலைவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்தியா கூட்டணியிலிருந்து நான் விலகுறேன் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுத்து விலகி இருக்கார் அப்படிங்கிறதுமே அங்க அந்த இந்தியா கூட்டணியை வரவேற்று ஆதரவு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்திருக்கிறது. இப்ப இந்தியா கூட்டணி, அதாவது ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கள நிலவரம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. இப்போ இந்த இந்தியா கூட்டணிக்குள்ள எழுந்திருக்கக்கூடிய இந்த தொகுதி பங்கீட்டு பிரச்சனைகள், சலசலப்புகள், இந்த முதல்வர் வேட்பாளரை அறிவிப்பதற்கே நடந்த அந்த பிரச்சனைகள், அந்த ஈகோ இஷ்யூ, ஈகோ கிளாஷ், இதெல்லாமே வந்து இப்போ ஒரு ஒரு சுணக்கத்தை கொடுத்துருக்கு. இதுல இருந்து மீண்டு வந்து ஒரு மாபெரும் வெற்றியை படைப்பாங்களா இந்தியா கூட்டணி பீகார்ல அப்படிங்கிறதான் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இன்னுமே இருக்கு. அந்த சுணக்கத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள், வாக்காளர்களை இந்தியா கூட்டணியினர் இன்னுமே நவம்பர் 6ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. அதற்குள்ளாக இந்த இந்தியா கூட்டணி கட்சியினர் ரெடி பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. முதல்ல அங்க நடந்த பிரச்சனைகளை பார்க்கணும் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான், நமக்கு யார் எதிரி, என்டிஏ கூட்டணியினர் தான் எதிரி அப்படிங்கிறத மறந்து உள்ளுக்குள்ளேயே பல மோதல்கள் நடைபெற்றது. நேரடியாகவே வந்து ஆர்ஜேடியும் காங்கிரஸ் நிர்வாகிகளும் மோதிக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். என்னன்னா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, அதே போல ஜேஎம்எம் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் தங்களுக்குள்ளேயே, அதுவும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு மோதல் உண்டாச்சு, அவங்களும் மோதிக்கிட்டாங்க. எதிர்கட்சிக்குள்ள நடக்கிறது, அதாவது என்டிஏ இந்தியா கூட்டணியினர் மோதரிக்க பிரச்சாரத்துக்கு போவாங்க, எல்லா இடத்துலயுமே நடக்கிறது தான். எங்க தேர்தல் நடந்தாலும் சரி, எதிர்கட்சியினரும் ஆளுங்கட்சியினரும், ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியினர் வந்து போவாங்க. ஒரே அட் அ டைம்ல பிரச்சாரத்துக்கு போகும்போதெல்லாம் அங்க சில சலசலப்புகள்லாம் நடக்கும், மோதல்கள்லாம் நடக்கும். ஆனா இந்தியா கூட்டணியில உள்ளுக்குள்ள இருக்கிற கட்சிகளே மாறி மாறி மோதிக்கிட்டாங்க அப்படிங்கறதான் வந்து ஒரு கதையாக இருக்கிறது இப்போதைக்கு. என்டிஏ கூட்டணிக்குள்ளேயும் ஒரு மோதல் வெடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா, லோக் ஜன்சக்தி ராம்விலாஸ் அவருடைய கட்சியின் தலைவருமான, அந்த கட்சியினுடைய தலைவருமான சிராக் பாஸ்வான் வந்து தனக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்க கேட்ட போது Nitish Kumar வந்து அவருக்கு அதிக தொகுதிகள் கேட்கிறாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல அவர் வந்து அதுக்கு முட்டுக்கட்டையா இருந்து அவர் வந்து அவருக்கு சிராக் பாஸ்வானுக்கு வந்து அதிக தொகுதிகளை ஒதுக்கிட கூடாது அப்படிங்கிற ஒரு முட்டுக்கட்டையை போட்டு பாஜகவினருக்கே ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுத்து பாஜகவினரையே பகச்சுக்கிற ஒரு சூழல்லாம் வந்து Nitish Kumar வந்து கிரியேட் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு மோதல் வந்து உச்சகட்டமா நடந்துகிட்டு இருந்துச்சு. ராகுல் காந்தியும் அதை ஆர்ஜேடி தேஜஸ்வி அவங்களுக்குள்ள ஒரு மோதல் வந்து இந்தியா கூட்டணியில நடந்துட்டு இருந்துச்சு. ஆனாலும் கூட ஒற்றுமையா ஒரு யாத்திரையெல்லாம் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் யாத்திரையெல்லாம் ஒற்றுமையா போனாங்க. பெரும் வரவேற்பு அங்க இருந்துச்சு. ஆனா இப்ப தொகுதி பங்கீட்டுல முதல்வர் வேட்பாளரை அறிவிப்பதுலதான் வந்து அவங்களுக்குள்ள ஒரு மோதலும் உச்சகட்ட ஒரு பரபரப்பும் சலசலப்பும் கிளம்புச்சு. இடதுசாரி, அதாவது இந்தியா கூட்டணியில இடதுசாரி கட்சிகளும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரும் ஆதரவு இருந்த சூழல்ல இப்ப அந்த தொகுதி பங்கீடுங்கிற இடத்துல வந்துதான் இந்தியா கூட்டணி வந்து திணறிக்கிட்டு இருக்காங்க. என்டிஏ கூட்டணி வந்து அழகா தொகுதி பங்கீட்டை முடிச்சு பிரச்சாரத்தையே ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுடைய மெயின் பிரச்சாரம் என்னவா இருக்குன்னா, கூட்டணிக்குள்ள தொகுதி பங்கீட்டையே வந்து ஒற்றுமையா வந்து பங்கிட முடியல, இந்தியா கூட்டணியே ஒற்றுமையா இல்லாத சூழல்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று பீகார்ல ஆட்சி அமைச்சா அவங்க ஆட்சி எப்படி ஒற்றுமையா நடத்துவாங்க, பீகார் மக்களுடைய தேவைகளை எப்படி அவங்க பூர்த்தி பண்ணுவாங்க, உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதையே ஒரு பெரும் பிரச்சனைமா என்டிஏ கூட்டணி வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. மோடி அவர்களுமே பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டிய சூழல். அங்க என்னன்னா, ஒரு பெரும் வறுமையில நான் வாடினேன், அதே போல பீகார் மக்களும் வாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மோடி அவர்கள் போய் அங்க பேசியிருக்காரு. யார் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே அவர் மறந்துட்டு பேசுறாரா அப்படிங்கிறத நமக்கு புரியல.
அப்படிங்கிறதை நம்ம இங்க பார்க்கணும். பாஜகவினுடைய அந்த என்டிஏ கூட்டணி தான் இப்ப அங்க ஆட்சியில் இருக்கு. Nitish Kumar அவர்கள் தான் கிட்டத்தட்ட 40-42 தொகுதி வெற்றி பெற்று அவருடைய அழுத்தத்தின் காரணமாக அதிக தொகுதிகள் வெற்றி பெற்ற பாஜக கூட்டணி போய் Nitish Kumar அவர்களே வந்து முதலமைச்சரா இருக்காரு. நியாயமா பார்த்தா பாஜக வேட்பாளர் தான் அங்க முதலமைச்சரா இருந்திருக்கணும். பாஜகவில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் தான் அங்க முதலமைச்சரா இருந்திருக்கணும். ஆனா Nitish Kumar வந்து அவர் கை தேர்ந்த ஒரு அரசியல்வாதி இல்லையா? அவரு மாறிக்கிட்டே இருந்தா கூட, கூட்டணி மாறிக்கிட்டே இருந்தா கூட நான் தான் இங்க முதல்வர் வேட்பாளர்னு சண்டை போட்டு அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளரா இருக்காரு. அதாவது என்டிஏ கூட்டணி தான் பீகார்ல ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. அதை மறந்துட்டு பீகாரினுடைய வறுமையை நினைச்சு நான் கண்ணீர் வடிக்கிறேன் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் வந்து அங்க பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அவர் யார் கூட்டணி அங்க ஆட்சி செய்யுதுங்கிறத மறந்துட்டாரா அப்படிங்கிறது நமக்கு புரியல. இந்தியா கூட்டணி வந்து தொகுதி பங்கீடை இப்ப வரைக்கும் உறுதி செய்யாமலேயே வேட்பாளர்களை எல்லாம் அறிவிச்சாங்க. அதுவே ஒரு மிகப்பெரும் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்குள்ளேயே வந்து கிட்டத்தட்ட 200, பீகார்ல வந்து 243 தொகுதிகள் இருக்கு. அதுல ஆர்ஜேடி 143 தொகுதிகளும் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ் வந்து 61 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. இடதுசாரிகள் வந்து 33 தொகுதிகளுக்கு வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க. விகாஸ்ஷீல் இன்சான் கட்சி அப்படிங்கிற கட்சி வந்து 15 தொகுதிகளில் வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க. இந்தியன் இன்க்ளூசிவ் கட்சி வந்து 2 தொகுதிகளில் போட்டியிடுவதா அறிவிச்சிருக்காங்க. அப்போ இவங்களுக்குள்ள வந்து தொகுதி பங்கீடு நடத்திக்காமலே வேட்பாளரை அறிவிச்சதன் பயனாக இப்ப வேட்பாளரை வாபஸ் வாங்குற டைமும் முடிஞ்சு போச்சு. அதனால என்ன ஆயிருக்குன்னா, நேரடியாக இவங்களுக்குள்ளாகவே 12 தொகுதிகள்ல நேருக்கு நேர் இந்தியா கூட்டணி கட்சிகளே நேருக்கு நேர் மோதிக்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இதுதான் ஒரு காமெடியான சூழல். என்னன்னா, என்டிஏ வெர்சஸ் இந்தியா மோதிக்கணும். ஆனா இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய இரு கட்சிகளுமே 4 கட்சிகளே மாறி மாறி என்னன்னா 12 தொகுதிகள்ல அவங்களுக்குள்ளாகவே ஒரு போட்டி ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. எப்படி வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க? அவங்க காங்கிரஸ் எதிர்த்து ஆர்ஜேடியும், ஆர்ஜேடி எதிர்த்து காங்கிரசுமா பிரச்சாரம் பண்ண முடியுமா? இந்த ஒரு சூழல் இருக்கு. அதாவது திட்டமிட்டு முன்னாடியே தொகுதி பங்கீடுகளை முடிச்சு சலசலப்பு இல்லாம, ஏன்னா ஒரு வெற்றிக்கு மிக பெரும் வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அங்க ஒரு மிக பெரும் ஆதரவு பலம் வந்து தேஜஸ்வி யாதவுக்கு இருக்கு. அப்படிங்கும்போது இதையெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணி Rahul Gandhi அவர்கள் கொஞ்சம் இறங்கி போய் எப்படி யாத்திரை போனாரோ அதே போல திட்டமிடலோட தேஜஸ்வி யாதவை முன்னாடியே வேட்பாளரா, முதலமைச்சர் வேட்பாளரா அறிவிச்சு தொகுதி பங்கீடையும் அழகா முடிச்சிருந்தாங்க அப்படின்னா இப்போது கூட இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி உறுதி அப்படின்னு நம்மளே பேசியிருப்போம். ஆனா பெரும் ஆதரவு இருந்தா கூட என்டிஏ அதை எப்படி கையாள போறாங்க, ஒற்றுமையா இந்த நவம்பர் 6 வரைக்குமான ஒரு வார பிரச்சாரத்தையாவது கொண்டு போவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 12 தொகுதிகள் வந்து அவங்களுக்குள்ளேயே மோதிக்கிற ஒரு சூழல் இருக்கும்போது நம்ம அதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. என்டிஏ கூட்டணி கட்சியினர் வந்து பீகார்ல முதல்வர் வேட்பாளரை அறிவிக்காமலே அவங்க தேர்தலை சந்திச்சா கூட சுமூகமா தொகுதி பங்கீட்டையெல்லாம் முடிச்சு அவங்களுக்குள்ளேயே இந்த தொகுதி பங்கீடுல Nitish Kumar அவர்களுக்கும் சிராக் பாஸ்வான் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் சரி பண்ணி தொகுதி பங்கீட்டை முடிச்சு முதல்வர் வேட்பாளரையே அறிவிக்காம பிரச்சாரத்துக்கு இறங்கி மோடி அவர்களே வந்து பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியா கூட்டணி கட்சியினர் வந்து Tejashwi Yadav அவர்களுக்கு மிக பெரும் வரவேற்பு ஆதரவு இருக்கும்போது அவரை முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சு அழகா தொகுதி பங்கீட்டை முடிச்சு போயிருந்தா இந்த 12 தொகுதிக்கு வந்து நேரடியான போட்டி இருந்திருக்காது. அவங்களுக்குள்ளாகவே இந்தியா கூட்டணி கட்சியினருக்குள்ளாகவே நேரடியான போட்டிகள் இருந்திருக்காது. 12 தொகுதிகளில் இப்ப வெற்றி யாரை எதிர்த்து யாரை பேசுவாங்க அப்படிங்கிறதுலாம் மிக பெரும் ஒரு விஷயமா இருக்கு. அப்படிங்கும்போது இப்படியான சூழல்லாம் ஏற்பட்டிருக்காது. இந்த ஈகோ கிளாஷ் இல்லாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இன்னொரு அழுத்தம் இந்தியா கூட்டணி கட்சியினருக்கு என்ன அப்படின்னா, தேர்தல் நேரத்துல கிட்டத்தட்ட பீகாரை சேர்ந்த 75 லட்சம் பெண்களுக்கு அவங்களுடைய வங்கி கணக்குல 10,000 ரூபாய் வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறது மத்திய அரசால. பிரதமர் மோடி அவர்களே இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்கார். தேர்தல் அறிவிச்ச பிறகு இப்படி வந்து திட்டங்களை அறிவிக்க கூடாது, பணம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற விதி இருந்தும் இந்திய தேர்தல் ஆணையம் இதை கண்டுகொள்ளவே இல்லை, நீதிமன்றமும் இதை கண்டுகொள்ளவே இல்லை. அப்போ இவங்க மீது விமர்சனம் வைக்கும் போது வழக்குகள் போடுறாங்க, நம்மளும் வந்து அதை வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல்ல அனுபவிக்கிறோம். அந்த வழக்குகளை எல்லாம் ஃபேஸ் பண்ணி நீதிமன்றத்தை போய் சந்திச்சுட்டு வரோம், அவதிப்படுறோம். அப்படியான சூழல்ல இப்போ ஆளும் அரசிற்கு வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு திட்டத்தை அறிவிக்கலாமா, 10,000 வந்து வங்கி கணக்குல போடலாமா, இது வந்து விதிமீறல் இல்லையா? இதற்கு எதிராக இந்தியா கூட்டணி கட்சியினர் தேர்தல் எலெக்ஷன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கலாம், வழக்கு தொடுத்திருக்கலாம், பாஜக மீதான இந்த ஒரு இப்படியான ஒரு சூழலை கிரியேட் பண்றாங்கன்னு போயிருக்கலாம். ஆனா என்ன கிடைக்கக்கூடிய 10,000 ரூபாய் பீகார் வந்து எப்படியான ஒரு வறுமையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. சமீபத்துல பீகாருக்கு கள நிலவரம் டைரக்ட் விசிட் அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் கூட டைரக்டா போயிருந்தாரு. அவர் அங்க காமெடியா சொல்லியிருந்தா கூட அங்க மக்களுடைய வாழ்வாதாரத்தை காட்டும் போது அவங்க எப்படியான உணவுகளை இந்த 2025 டிஜிட்டல் இந்தியால எப்படியான உணவுகளை சாப்பிட்டு இருக்காங்க, எப்படியான ஒரு வாழ்வாதாரத்துல இருக்காங்கன்னு பார்க்கும்போது நமக்கே கண்ணீர் வருது. அப்படியான ஒரு வறுமையில இருக்காங்க பீகார் மக்கள். அந்த மக்களுக்கு 10,000 ரூபாய் போடும்போது அந்த 10,000 ஏன் போட்டேன்னு இந்தியா கூட்டணி கட்சியினர் கோர்ட்டுக்கு போறாங்க, அதற்கு எதிராக பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னா கோபம் அவங்க மேல திரும்பும் இல்லையா? அதையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. ஆனா மோடி அவர்கள் 10,000 போட்டா நாங்க வெற்றி பெற்று வந்தா 30,000 கொடுப்போம் அப்படின்னு Tejashwi Yadav வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. இப்படியான ஒரு சூழல்ல தான் பீகார் தேர்தல் களம் போய்கிட்டு இருக்கு. நவம்பர் 14ஆம் தேதி ரிசல்ட்டே வந்துடும். 2 கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சு ரிசல்ட்டே வந்துடும். யார் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். வரக்கூடிய தகவல்களை வச்சு மீண்டும் பல செய்திகளோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.